கொடுப்போம். இந்தாங்கம்மா, எண்ணி பாருங்க, இருக்கா? மற்ற எழுதியிருக்கிறாங்க. பின்னால பின்னால வீடு அவனை விட்டுறாத, பின்னால வீடு செய்யறாங்க, அவனை சாபப்பட விடுறா. சரி, தேங்க்யூவா, வாழ்த்துக்கள், திருமண வாழ்த்துக்கள். அட்வான்ஸ்
ஏன் சும்மா இருந்து கல்யாணம் கல்யாணம் கொஞ்சம் படுத்துறீங்க.
அட்வான்ஸ் திருமண அட்வான்ஸ் திருமண வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கு.
சரி வாங்க, அரிசி எடுத்து வாங்க. வாய் கூட சேர்த்து தான் பழுகுது இந்த இது பேக்கெல்லாம் புள்ளப்பாக்குது, ஒரு மாதிரி பிடிச்சிதான் கொண்டு வந்து. என்னது இதுதானே என்ன வழுக்கல் தானே இந்த பேக்கு வரைக்கும் வைங்க, பின்னால் வைங்க. இதை கொஞ்சம் பிடிங்க, இதை கொஞ்சம் பின்னால் வைங்க. பாருங்க, தான் கொஞ்சம் கவனம் பிடிக்கும்.
இல்ல இல்ல
பாரம் இல்லையா? ம், நீங்கள் இல்லைங்க. சரியா. கோதுமை ஒயிட் ரெண்டு கிலோ இந்த இருக்கா? கோதுமை ஒயிட் இந்த இந்த ரெண்டு கிலோ சரியா? அடுத்தது வந்து ஒயிட் சுகர் ஒரு ஒயிட் சுகர் ரெண்டு கிலோ. இந்த ஒயிட் சுகரா ஒன்று, இந்த ஒன்று ரெண்டு மூன்று நாலு சரியா? நாலு. க்ரீம் கிரேக்கர் இந்த இருக்குது.
மற்ற வாடகை வீட்டில் இப்போ இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாளையால் அவங்களும் இப்போ எழும்புங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு சொந்தமாக நிரந்தரமாக சின்ன வீடு சரி ஒன்று வேணும் இருக்கிறதுக்கு. மற்ற வந்து பிள்ளைகளுக்கு படிப்புக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க, அவ்வளோ.
படிப்புக்கு நம்ம என்ன படிப்புக்கு என்ன உதவி என்று சொன்னால் என்ன மாதிரி கொப்பி புத்தகம் சமம் பண்ணுறது இருக்கா?
ஆ.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். பார்த்தீங்கன்னா நிற்கிறேன் வந்து இலங்கையில் batticaloa மாவட்டத்தில் களுவாஞ்சிக்குடியிலிருந்து அந்த இன்ட்ரோ எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா சொன்னால் இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு ஒன்று போட்டிருப்பேன். அந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குடும்பம் அனாதரவாக பல்நோக்கு கட்டடத்தில், ஓந்தாச்சி மடத்தில் பல்நோக்கு கட்டடத்தில் இரண்டு குழந்தையோட ஒரு தாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. கணவர் ஒரு வருடத்துக்கு முன்னதாக விட்டு போட்டு போன நிலையில தனிமையாக யாருமே உதவியற்ற நிலையில சாப்பாட்டுக்கும் வசதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த பதிவை நான் எடுத்து போட்டிருப்பேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து காலை சாப்பாடும் இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பாங்க. நான் பான் வண்டி கொடுத்துருப்பேன். அப்போ எனக்கு சின்ன கவலை என்ன சொன்னால் அவங்களுக்கு சாப்பாட்டுக்கும் வசதி இல்லை, மற்றது வந்து இருக்கிற இடம் வந்து கதவு இல்லை, ஜன்னல் இல்லை, எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. பத்து வயசு சிறுமியோடு இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நியூஸ்களில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. சிறுமிகளுக்கு நடக்கின்ற கொடூரமான செயல்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. மது அறிந்து விட்டு போதைப் பொருட்கள் பாவித்து விட்டு எத்தனையோ சம்பவங்கள் நடக்குது. அப்போ அதனால வந்து பயங்கர ஒரு கவ கவலையாக இருந்தது எனக்கு. எப்படின்னு சொன்னால், இரவையில் தூங்கும்போது அவங்கள பற்றி யோசிப்பேன், கடவுளை இந்த பிள்ளைகளுக்கு ஒன்று நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி. இப்போ நேற்றைய தினம் தானே, நேற்று முந்தின முந்தின தினம். அப்போ எனக்கு இரண்டு நாட்களும் பெரிய பயங்கரமான சூழ்நிலையாக இருந்தது. ஏதோ என்ன சம்பவம் நடந்துடக்கூடாது அப்படின்னு நான் ஆண்டவரை மன்றாடி தான் படுக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ காலையில் நான் சேர்ச்சுக்கு போயிட்டு கடவுள்கிட்ட வணங்குன்னா, நான் கடவுளை இந்த குடும்பங்களுக்கு இந்த குடும்பத்துக்கு யாராவது உதவி செய்கிறதுக்கு செய்யுங்க, பாவம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு வாரன் வெளியில வாரன். அவ மர்சுதா அக்கா வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க, டுவெண்ட்டி தௌசண்ட் அனுப்பியிருக்கிறேன் அக்காட்ட, உடனடியாக கொண்டே கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அக்கா கால் பண்ணுவாங்க, அக்காவோட கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எனக்கு சந்தோஷம். அப்போ உடனே இப்படி பாருங்க, நம்ம ஒரு நமக்கு தேவையானதை மற்றவருக்காக நாங்கள் கடவுள்கிட்ட, எந்த கடவுளாக இருந்தாலும் கடவுள்கிட்ட வணங்கும் போது நிச்சயமாக அந்த தேவை சந்திக்கப்படும். ஏன்னா அவங்களுக்கு உண்மையிலே ரெண்டு குழந்தையோட பசியான பட்டினியாக வாடுறாங்க, அவங்களுக்கு அந்த தேவை இறைவனால் சந்திக்கப்பட்டது. அப்போ எனக்கு சந்தோஷமா இருந்தது. உடனடியாக அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மர்சுதா அக்காட அக்கா வந்து மஞ்சுளா அக்கா வந்து கல்லாத்துல இருக்காங்க. அவங்க எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, எப்போ போவோம் அப்படின்னு இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் இப்போ வந்தாலும் ஓகே தான். அப்போ சொல்லியிருந்தாங்க, பின்னிரம் ஐந்து மணிக்கு போவோம்னு சொல்லி. அப்புறம் வந்து ஐந்து மணிக்கு வந்தவங்க நாங்கள் வந்து அந்த இருபதாயிரம் ரூபாய் பணத்தையும் அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இவங்க இந்த கட்டிடத்தில் வந்து இருக்கிறாங்க, தனிமையாக ஒரு அனாதரவாக இருக்கிறாங்க. கணவர் விட்டு போட்டு போன நிலையில வந்து இரண்டு பிள்ளைகளோட அனாதரவாக இருக்கிறாங்க. இந்த வீடியோ வந்து லிங்க்ல போகிறோம் பாருங்க. இப்போ இவங்களோட இந்த சூழ்நிலையை பார்த்துட்டு Australia வில் இருக்கிற மர்சதா மர்சுதா மர்சுதா என்கின்ற தங்கச்சி வந்து எனக்கு உடனடியாக கால் பண்ணி, அண்ணா உடனடியாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த பணத்தை வந்து அக்கா வந்து கொண்டு வந்திருக்காங்க. பேர் என்னக்கா? மஞ்சு. மஞ்சு அக்கா வந்து பெரிய காலத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலே இந்த இவங்க நிலைமையை பார்த்து என்னால் உதவி செய்ய முடியாத நிலையிலையும் மற்றாக்களை உதவி செய்ய முடியாம உடனே அவங்களோட மனசுல இறங்கி ஆண்டவர் இறங்கி உங்களுக்கு உடனடியாக உதவி செய்யணும்னு சொல்லி உதவி செஞ்ச மர்சுதா அக்காவுக்கும் வந்திருக்கிற மஞ்சு அக்காவுக்கும் வந்து மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் சொன்னா நில்லுங்க. என்ன ஆட்டம்?
அவங்க வந்து பணம் கொண்டு வந்திருக்காங்க கொடுக்கறது இருபதாயிரம் ரூபா, அதையும் வந்து கொடுப்போம். இப்போ என்னென்னா மஞ்சு அக்காவுக்கு வீடியோக்கு வரதுக்கு விருப்பம் இல்லை. மற்றது மர்சுதா அக்காவும் சொல்லியிருந்தாங்க, தம்பி வீடியோ ஒன்று இருக்கு வேணாம், நீங்கள் வந்து கொடுத்துடுங்கன்னு சொல்லி கொடுக்கணும்னு சொ கொடுங்கன்னு சொல்லி. ஏன்னா வந்து இது வந்து மற்றாக்களுக்கும் பார்க்குற ஆக்களுக்கும் வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். இன்னும் உதவிகள் கிடைக்கணும், உங்களுக்கு இன்னும் தேவைகள் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு ஒரு வீடு ஒன்று வேணும், வளவு ஒன்று வேணும், ஒரு அனாதரவாக இருக்கிறாங்க. இன்னும் அவங்களுக்கு பிள்ளைகளோட படிப்பு செலவுகள் மற்ற மற்ற வாடகைகள் கொடுக்க வேண்டியிருக்கும்னு வீட்டு வீடு வாடகை இருக்கின்ற அப்படியே தேவைகள் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் இருபதாயிரம் ரூபாய் பணத்தை நாங்கள் அவர்கிட்ட கொடுப்போம். இந்தாங்கம்மா, பண்ணி பாருங்க.
இருக்கா? மட்சுதா இருக்கிறாங்க. ஓகே, இந்த மட்சுதா அக்காவுக்கும் மட்சுதா தங்கச்சிக்கும் நம்மட வந்திருக்கிற அவரோட அக்காவுக்கும் என்ன சொல்ல போறீங்க?
அவங்க வந்து இந்த காசை வந்து பிள்ளைகளுக்கு எங்களுக்கு சாப்பாட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்க ரொம்ப வருஷமாக அவங்களோட குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இது வந்து எனக்கு இது முத முதல்ல சாப்பாட்டுக்கு கொடுங்கன்னு சொல்லி தந்துருக்காங்க. அக்கா உங்களுக்கு நன்றி. அந்த அக்கா எனக்கு முகம் தெரியாது, தெரியாட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொன்னா சொல்லுங்க.
ம். மஞ்சு அக்கா வந்து நிற்கிறாங்க, அவங்களோட அக்கா வந்திருக்கிறாங்க. உண்மையில அதான் எனக்கு சந்தோஷம். அதே மாதிரி பார்க்குற ஆட்கள் உதவி செய்யணுன்ற ஆட்கள் நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் எனக்கும் மன திருப்தியாக இருக்கும், அந்த பணம் அனுப்புகிற ஆட்களுக்கும் மன திருப்தியாக இருக்கும். அது உண்மையில சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம். அப்போ நானும் மட்சுதா மட்சுதா தங்கச்சிக்கும் மஞ்சு அக்காவுக்கும் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ கொடுத்துட்டு வெளியில் வாரன் எனக்கு வந்து தேவன் அண்ணா, கனடாலேருந்து தேவன் அண்ணா எனக்கு உடனே கால் பண்ணியிருந்தார். அப்போ அந்நேரம் வந்து மார்னிங், கனடாவில் மார்னிங் டைம். அப்போ தேவன் அண்ணா எனக்கு கால் பண்ணியிருந்தார். கால் பண்ணியிருந்தார். நான் தூக்கலை. அப்புறம் நான் திருப்பி அவருக்கு கால் பண்ணேன். அவர் சொல்லியிருந்தார், பார்க்க கவலையாக இருக்குது, உடனடியாக அவங்களுக்கு உலர் உணவு பொறி பொதிகள் வேண்டி கொடுங்க, நான் இருபதாயிரம் ரூபாய் பணம் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ நான் என்ன செஞ்சது, ஓகேன்னா சொல்லி போட்டு காசு அனுப்புங்க, நான் வேண்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டு இன்றைக்கு நாங்கள் தேவனன்னாட அந்த இருபதாயிரம் ரூபாய் பணத்துக்கு வந்து உலர் உணவு பொதிகள் வேண்டி கொடுக்க போகிறோம். அப்போ உலர் உணவு பொதி வேண்டி கொடுக்க போகிறோம். தேவன்னா கனடாவிலேருந்து அனுப்பியிருந்தார். அவர் வந்து ஸ்டார்லேயே அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு முழுசாக பார்க்க முடியாமல் இருக்குது, அவ்வளோ கவலையாக இருக்குது, நீங்கள் உடனடியாக உலர் உணவு பொதியை வேண்டி கொடுங்க, நான் இப்போயே பணம் அனுப்பி விட்றேன்னு சொல்லி எனக்கு அனுப்பிட்டு அனுப்பி நைட் தான் கிடைச்சது பணம். இப்போ இன்றைக்கு காலையில் நாங்கள் வந்து நிற்கிறோம், உலர் உணவு பொதியை வேண்டி கொடுக்க போகிறோம் அவங்களுக்கு. அப்போ தேவனன்னா கனடாவிலேருந்து தேவனன்னா அவர் வந்து இருபதாயிரம் பணம் அனுப்பியிருந்தார். அவர் வாட்ஸ்அப் கடைசி இலக்கம் வந்து அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது. மட்சுதா Australia வந்து நேற்று நாங்கள் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தது, அந்த வீடியோவை நான் இதோட அட்டாச் பண்ணுவோம் பாருங்க. மட்சுதா அக்கா வந்து அவரோட கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் வந்து தொள்ளாயிரத்தி ஒன்பது. இரண்டு பேருக்கும் மனப்பூர்வமான நன்றி. உண்மையிலே அவங்களுக்கு அந்த புண்ணியம் எப்படி வந்து கடவுளால் அமையும்ன்றது அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில உணர்ந்து கொள்வாங்க. என்னன்னு சொன்னா, இறைவன் மற்றாக்களுக்கு நாங்கள் செய்கின்ற உதவிகளை கொண்டு எங்களுடைய எங்களோட அன்பு காட்டுவார். இறைவன் எல்லா எல்லா உயிர்களையும் படைத்தது அன்பின் நிமித்தம். நாங்கள் மற்றவரோட அன்பு காட்டும் போது இறைவன் உண்மையில் எங்கள் அன்பு காட்டுவான். இதுதான் உண்மை. அப்ப அவ்வாறுதான் இவங்க ரெண்டு பேரும் உடனடியாக இந்த குடும்பத்தை பார்த்துட்டு உடனடியாக உதவி செஞ்சிருந்தாங்க. இரண்டு பேருக்கும் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு தேவனநாட பணத்தை கொண்டு நேரடியாக இப்போ கடைக்கு போய் பொருட்களை வேண்டிட்டு அப்படியே வந்து மீதி பணம் இருந்தால் அவங்களோட கையில் கொடுப்போம். உண்மையில வந்து மர்சுதாக்கா வந்து சொல்லியிருந்தாங்க, வீடியோலாம் போட தேவையில்ல, அந்த பணத்தை கொண்டு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி. ஆனால் வீடியோ போடுறதுக்கான்னு சொன்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் இரண்டு மூன்று பேர் பார்த்து ஓ நாங்களும் இப்படி செய்வோம்னு சொல்லி முன் வருவாங்க. அந்த இரண்டு குழந்தைகளுக்காக வேண்டிய நாங்கள் உதவி செய்யணும். அந்த இரண்டு குழந்தைகளுக்கையும் நாங்கள் சேஃப்டி ஆக்கணும். அதாவது பத்து வயசு சிறுமியோட இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு ஏதாவது அசம் அசம்பாவிதம் நடந்த நடந்து விடக்கூடாது என்றுதான் என்னுடைய இறைவன் இறைவனுடைய பிரார்த்தனையா இருக்குது. இறைவனுடைய நான் தான் பிரார்த்தித்து கொள்கிறேன். ஆஹ் அதுக்கு முன்னாடி நாங்கள் அவங்களுக்கு ஆஹ் இந்த வெள்ளம் வரும்போது முன்ன முன்னாடி அணை கட்ட வேண்டும்னு சொல்லுவாங்க. வெள்ளம் வரும் முன் அணை கட்ட வேண்டும். வெள்ளம் வந்த பிறகு ஒன்றும் செய்ய முடியாது. தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இந்த அந்த சிறுமியையும் அந்த சிறுவனையும் நாங்கள் காப்பாற்றுறது சேஃப்டியாக நடத்த நாங்கள் தங்க வைக்க வைப்பதாக இருந்தால் எங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு பணம் தேவைப்படுகின்றது. அதோட மாத மாதம் மாதம் நாங்கள் பணம் கொடுப்பதற்கு அட்வா வாடகை கொடுப்பதற்கு பணம் தேவைப்படுகின்றது. யாராவது உதவிக்கு முன் வந்தீங்கன்னு சொன்னால் அது பெரிய உதவி உதவியாக இருக்கும்னு சொல்லி எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வந்திருப்பீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. அது ஒரு விதத்தில் நன்மையாக இருக்கும். வாங்க நாங்கள் தேவையான நட பணத்தை கொண்டு உலர் உணவுப் பொதிகள் வேண்டி கொடுப்போம். போய் பார்த்தீங்கன்னா ஓந்தாச்சி மரத்தில் இருக்கிற கஜம் சொல்ல நாங்கள் வளமையாக எடுக்கிறது. இங்கே வந்து கஜம் ஸ்டோர் இதுதான் கஜம் ஸ்டோர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வளமையாக இருக்கிறது. இங்கேருந்து பக்கத்தில் நம்மளோட வீடு. அப்போ இதில் இதில் இங்கே எடுத்துகிட்டு போகிறது லேசாக இருக்கும். வாங்க நாங்கள் எடுப்போம் பொருட்களை. தம்பி வணக்கம். எங்க பஸ்ஸா ஓடுற என்ன கண்ணு நீ வீடியோக்கு வந்து பக்கத்துலயோ?
வேற வேற சே இல்ல இல்ல
பாருங்க இருக்கு. அதான் வந்து எனக்கு தெரியாது.
இல்லையே அரைவாண்டவர் எடுக்கிறாங்க.
உங்களை விருப்பமான சாமான் போடுங்க.
மூன்றாவது இருக்காங்க. புத்தி கூட இல்லைண்டு.
என்ன பஸ்ஸா சும்மா இருக்கீங்களா?
வெந்தயம் நூறு. நல்ல சுகம், நீங்க எப்படி?
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஆ நேரம் வந்து வருது மாற
நீங்க ஒரு நாள் ஒருக்கா வீடியோல மோங்காட்டிடுமா?
அப்ப ஏமான்
நெத்தலி மூன்று நானூற்றி ஐம்பது.
ஒரு நாள் வீடியோல மோங்காட்டிடுமா?
ஏமான் அப்ப நான் இதை எடுக்க அபிஞர வர்றது கருவழி பெட்டி எடுக்கலாம்.
உங்களை பாக்குறது ஆசைப்படுறாங்க எல்லாரும்.
எடுக்க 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 எடுங்க.
உண்மையாதான் இல்ல படிக்கல.
சும்மா நெத்தலி கூட தானே தான் உங்களுக்கு.
ஒவ்வொரு நாள் ஒருக்கா வீடியோ முகம் காட்டுறதுக்கு காசு தருவாங்க.
கற்பூரம்மா
விளம்பரம் விளம்பரத்துக்கு நீங்க காட்டினா சரி, நாங்க வீடியோ எடுப்போம்.
உலகமே வீடியோ தானே.
உங்களோட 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 போட்டோ வச்சு அங்க பொம்பளை பாக்குறாங்களா வெளிநாட்டுல? உண்மையில
அதே கேள்வி.
சொல்லி சொல்லியே
எங்கட வீடியோ ரெண்டாக்க நினைக்கிறீங்களா? அப்படி ஒண்ணும் இல்ல. உங்களோட உங்களோட முகத்தை காட்டுறபடியே தான் அங்க ரெண்டாவது வெளிநாட்டுல. உண்மையதான். ஒரு நாள் ஒருக்க காட்டிங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம். சரி சரி. என்னக்கா
அது போய்
என்ன நீங்க
அது போயிட்டு
ரைட்
நீங்க கடை வச்சிருக்கீங்களா?
ஓ
கடை வச்சுக்கிறா இவ்வளவு நெத்தலிக்கிற கொண்டு போறீங்க?
கடை வச்சா மட்டும்தானே எவ்வளோ மாமி சொல்லு.
அவ பெரிய ஹோல்சேல் கடை வச்சிருக்காங்க.
ஹோல்சேல் கடை இங்க இருந்து எடுத்து போய் ஹோல்சேல் கடை வச்சிருக்காவா? அப்ப உருப்ப உருப்பட மாதிரி தான்.
நமக்கு மட்டும் ஸ்பெஷல் விலை கழிவு.
பாத்தியாமா
நீங்க எடுக்கிற விலையை கொடுக்குறீங்களோ? எவ்வளவு தெரியுங்க கடை?
கடை கடை தான்
கடை வழியில எவ்வளவு சொல்லுங்களேன், அப்பதான் நாக்கள் வருவாங்க உங்களோட கடை.
இல்லைப்பா ஆக்கள் வாராக்கள் போதும்.
அழகு போதுமா?
இருக்கிற கஸ்டமர் தானே என்னம்மா
ஏ கடல்ல போகுது கடை.
நல்ல கடை.
நல்ல கடையா? பேர் என்ன கடையில
வெப்பம் மறுபடியும் கஜமுவாட்டு கஜமுவாட்டு
சொல்லுங்களேன், அப்பதான் என்ன கஜமா டூவா? அப்பதான் வருவாங்க. இப்ப வீடியோ பாக்குறாங்க வருவாங்க.
இந்த இந்த பேக் தானே எந்தப்பா வீடியோ மனா ஆடியோ மனா
கழுதாவில் ஆக்கிற ஓடி ஓடி போய் அக்கடை முகத்தை பார்த்து கொடுங்களா?
அழுவர உடச்சி மெத்தலி உடச்சி.
அக்கடை கடைக்கு போங்களா எல்லாரும்? அக்கா நெருப்பட்டி உண்டு எவ்வளோக்கா?
ஆ
நெருப்படி உண்டு.
ஓ அக்கா அக்கா நெருப்படி உண்டு எவ்வளோக்கா உங்க கடையில?
ஏய் நெருப்படி உண்டு டக்குன்னு வீடியோ சொல்லு சொல்லுவா.
சொல்லு.
அவ்வளோ அது பத்து பதினஞ்சு ரூபா.
ஆ பதினேழு ரூபா.
ஆ உங்களோட கடையில பதினேழு ரூபாயா? ரெண்டு ரூபா கூட்டி வைக்கா. ரைட் சரியா. இங்கே தம்பி எனக்கு வந்து நாலு நாலு அஞ்சு கிலோ பேக் அரிசி. ஓ நல்ல நல்ல அரிசி, அடிச்ச அரிசி. நாலு அஞ்சு கிலோ அரிசி, சீனி ரெண்டு கிலோ, மாவு ரெண்டு கிலோ, பருப்பு ஒரு கிலோ போடுங்க. அவ்வளோ முதல்.
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ ஒரு கிலோ.
ஓ ஒரு கிலோ. பின்னால பின்னால வீடு அவனை விட்டுறாத, பின்னால வீடு என்ன அவனை சாபப்பட விடுறா. ஆ போடு அவனை போடு அவனை போட்டு போட்ட போட்டு ஒரு கடைக்கு எடுப்பாங்க. தம்பி கட் பண்ணி சாமானை சொல்லி சொல்லி போடுங்க. பேக்கவுண்ட்ல பெட்டி ஒன்று எடுங்க, பெட்டி ஒன்று.
சரி நான் இதுக்கு பின்ன வேலை விட்டு போகல வாரண்ணா.
என்ன நீங்க போடலையே?
இல்லை இங்கே போன வாரம்
அவங்க இந்த கடைக்குள்ள நிக்கிற விரும்பாரி.
அதான் கடை ஓனர்.
ஆ கடை உணர்வாதான்.
பத்மாக்கா கோச்சிட்டு போறீங்களா? கோச்சிட்டு போறீங்களா?
அவட அவட பேரும் இப்ப விளங்கிது, பத்மா காண்டு விளங்கிது. இப்ப களுதாவளை பத்மா கடைக்கு போனா சரி, என்ன ஹோல்சேலுக்கு சாமான் எடுக்கலாம். ரைட், போடுங்க. ரெண்டு மீன், ரெண்டு மீன்
பில் போடாத இல்லை.
போடுங்க, எடுத்து எடுத்து வைங்க. அங்கர்
கோதுமை ரெண்டு கிலோண்ணா.
கோதுமை ரெண்டு கிலோ,
ம்
சீனி ரெண்டு கிலோ.
சீனி ரெண்டு கிலோ,
பருப்பு
கோதுமை ரெண்டு, சீனி ரெண்டு.
பருப்பு ஒரு கிலோ,
பருப்பு ஒரு கிலோ.
ம்
தேயிலை கிலோ.
தேயிலை கிலோ, சோயா ரெண்டு மீண்டின் மீன் எடுத்து வைங்க.
சோயா கிலோ. ஐயா ரெண்டு டுலுல
அங்கர்
டுலு ரெண்டு.
அது இப்போ நீங்கள் எடுத்துட்டீங்க, திருப்பி போடுறீங்களா பில்லு?
போடுவாங்க
ரெண்டு தரம் பில்லை போடுறாங்க.
கொடுப்போமே மக்களுக்கு ரெண்டு பேரும்.
பில்லை போட்டால் சாவ கொடுக்கணுமே.
அரிசி நாலு அண்ணா.
அது இருபது கிலோ,
அரிசி இருபது கிலோ. அஞ்சு கிலோ பேக்கு நாலு. நீ கொண்டா, நீ கொண்டா.
அஞ்சு கிலோ வரைக்கும்
கோதுமை ரெண்டு கிலோ, வெள்ளச்சீனி ரெண்டு கிலோ, பருப்பு ஒரு கிலோ, தேயிலை கால் கிலோ, சோயா கால் கிலோ, லுலுவில் ரெண்டு, அங்கரில் ஒன்று நானூறு கிராம், அஞ்சு கிலோவில் நாலு, எட்டாயிரத்தி நூறு
ஆ ஆ ஆ ஆ ஆ
ரெண்டாயிரத்தி நூறுரூவாயா?
நூறுரூவா.
மற்ற இந்த பிஸ்கெட் போட்டிங்களா? இந்த பெரிய பெருசா பெருசா இருங்க, பதரமாய் பெருசா கிரீம் மேலே அதில் எடுங்க.
இல்லையாண்ணா.
பிறகு வந்து சாக்லேட் சாக்லேட் ரெண்டு எடுத்து வாங்க. ரெண்டு உள்ளே இருக்காங்க. ஆ ரெண்டு எடுங்க. ரைட், கருப்பு சாக்லேட் தானே?
அண்ணா ஓ
கருப்பு தானே?
ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பது.
எவ்வளோ?
ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பது.
ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது. நூற்றி நாற்பது டிஸ்கவுண்ட் பண்ணல.
இல்லை,
இந்த போன முறை முந்நூறுவா தந்தாச்சானே?
சொல்லுங்க மக்களுக்கு.
அதை சொல்லணுமே, சொல்லாட்டி பிறகு நினைப்பாங்க காசை கொடுக்காம போறேன். அண்டை கொண்டு தான் தானே.
அவ்வளோ நல்ல ஒரு அவ்வளோ நல்ல ஒரு.
ஆ அவ்வளவு நல்லவர். வெளியில பாராக்கள் வாடி ஓடியாங்க. காய் காசு எழுதி போங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு.
சரி, தேங்க்யூவா.
ஓகே.
வாழ்த்துக்கள், திருமண வாழ்த்துக்கள். அட்வான்ஸ்
ஏன் ஐயா சும்மா இருந்து கல்யாணம் கல்யாணம் கொஞ்சம் படுத்துறீங்க பாருங்க. நல்லா இருக்கிற
அட்வான்ஸ் திருமண அட்வான்ஸ் திருமண வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கிற விருப்பம்.
சரி வாங்க, அரிசி எடுத்து வாங்க போ. அக்கா வாரம் வைது அஞ்சு கிலோ தானே போட்டுக்கலாம். பெட்டியும் எடுத்து ஓடியா. சரி தம்பி, முன்னுக்கு வைங்க. பேக்கெல்லாம் புள்ள பாக்கு ஒரு மாதிரி பிடிச்சி தான் கொண்டு வந்து. ரெண்டாவது இதுதானே என்ன வழுக்கல் தானே இந்த பேக்கு இறக்கி வைங்க, பின்னால் வைங்க. இதை கொஞ்சம் பிடிங்க, இதை கொஞ்சம் பின்னால் வைங்க. பாருங்க, தான் கொஞ்சம் ஃபோனை பிடிச்சி.
பாருங்க,
ம்
இல்லை இல்லை தள்ளி நிக்க.
பாரம் இல்லையா? ம் ஓ நீங்கள் இல்லைங்க.
என்ன
சரியா, வீடியோ கால் துவக்க போடுறாங்க. சரி ஓகே. அப்போ ஓ மனே வந்தாச்சு பாருங்க, வந்து வந்தாச்சு, இங்கே வந்திருக்கிறோம். இல்லை இது விழும ஏரியா கீழே எடுத்து வச்சா இல்லை மனே?
கொஞ்சம் நேரம் பிடிக்கியா? ஹெல்ப் பண்ணியா?
ஆ இல்லை தம்பி எடுத்து வைப்பா, தம்பி எடுத்து வச்சுமா, கொடு கொடுக்க வணக்கம். சும்மா இருக்கீல? ஆ சும்மா இருக்கீல? இப்போ சந்தோஷம், இப்போ தான் முகம் தெரியுது, சிரிப்பு. ஆ நேற்று காசு கிடைச்சோடனே சந்தோஷமா இருக்கேனே. சாப்பிட்டீங்களா? இந்த இந்த கதிரையை கொஞ்சம் வெளியே எடுத்து வைங்க. பதினஞ்சு கிலோ இருபது கிலோ தாங்க கை கொஞ்சம் டக்கு எடுத்து வாங்க.
இவ்வளோ வெயிட்டாக இருக்கீங்க.
ஓ அவ்வளோ வெயிட்டாக இருக்காம சரியா சொஃப்டான உடம்பு தான். இப்படி வைங்க. ஓகேவா?
எங்கே பில்லு? எங்கே உங்களோட பிள்ளை பிள்ளையாக எங்காக ஸ்கூலுக்கு போய்த்தாங்க? திங்கக்கிழமை ரெண்டு பேரும் போய்த்தாங்களா? ம் இந்தாங்க, இது கொஞ்சம் காட்டுங்க, இங்கே கொண்டு காட்டுங்க. கோதுமை ஒயிட் ரெண்டு கிலோ இந்த இருக்கா? கோதுமை ஒயிட் இந்த இந்த ரெண்டு கிலோ சரியா? அடுத்தது வந்து ஒயிட் சுகர் ஒரு ஒயிட் சுகர் ரெண்டு கிலோ இந்த ஒயிட் சுகரா. மற்றதுக்கு ரெட் ரெட் டால் ரெண்டா பருப்பு ஒரு கிலோ. இந்த பருப்பு இந்த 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 பருப்பு இருக்கா? பார்த்தீங்களா? பாருங்க, இங்கே உங்களுக்கு தான் காட்டுறேன், உங்களுக்கு தான் பார்க்குறேன் காட்டுறேன்.
சரி, நான் பார்க்க
மற்றது வந்து சோயா, இந்த சோயா சரியா? மற்றது வந்து லுலு ம மார்ஷல் லுலு லுலுன்னா இந்த இது டின் மீன் இந்த ரெண்டா. மற்றது வந்து அங்கர் நானூறு கிராம் இந்த இருக்குது சரியா? மற்றது நிப்புனா புரோக்கன் என்னது? ஆ அரிசி அரிசி அஞ்சு கிலோ இல்லை நாலு இருக்குது சரியா? அஞ்சு இந்த இந்த இருக்கா? ஒன்று இந்த ஒன்று ரெண்டு மூன்று நாலு சரியா? நாலு க்ரீம் கிரேக்கர்ஸ் இந்த இருக்குது. என்ன வேறுனடா முந்நூற்றி இருபது ரூபா வேறு என்ன போட்டுங்க? சாக்லேட் சாக்லேட் ஆ சாக்லேட்டை போட்டுருக்காரு. சாக்லேட் முந்நூற்றி ரூபா சரியா? ரெண்டு மொத்தமாக வந்து தொள்ளாயிரத்தி அறநூற்றி அஞ்சு ரூபா சரியா? மிச்ச காசு தாரன் வாங்க. இப்படி தொள்ளாயிரத்தி அறநூற்றி அஞ்சு ரூபான்னு சொன்னால் பத்தாயிரத்தி நானூறுரூவா நான் தரணும் சரியா? சரியா? இருபதாயிரம் ரூபா அனுப்பினேன் ரூபா ஆயிரம் நான் சொல்கிறேன் சரியா? உங்களோட கஷ்டத்தை பார்த்துட்டு இருபதாயிரம் ரூபா அனுப்பினார். பத்தாயிரத்தி நானூறுவா தரணும். உங்களோட கஷ்டத்தை பார்த்துட்டு ஒரு அண்ணா வந்து இருபதாயிரம் அனுப்பினார். தேவன் அண்ணா கனடாவிலேருந்து சரியா? அவர் எல்லாத்துக்கும் உலர்வுணவு பொதி வண்டி கொடுக்க சொன்னவர். இப்போ நான் வந்து உங்களுக்கு தேவையானதை வேண்டியிருக்கேன் சரியா? வண்டி இருக்கிறேன். இந்த மைக் ஒருக்கா குத்தி உங்களோட இதில் எல்லாம் வந்து ஒன்பதாயிரத்தி அறநூறுரூவா பொருட்கள், பத்தாயிரத்தி நானூறுரூவா உங்களுக்கு தந்த சரி.
ஒன்று ரெண்டு மூன்று நான்கு நானூறுரூவா, ஐயாயிரம், பத்தாயிரம் காட்டுங்க. பத்தாயிரத்தி நானூறுரூவா. சரியா? பத்தாயிரத்தி நானூறுவா பில்லு. சரியா? இப்போ வந்து என்ன நடந்ததுன்னு சொன்னால், உங்களோட வீடியோ பார்த்துட்டு தேவைன்னா முதல் முதல் கட்டத்திலே வந்து ரொம்ப கவலைப்பட்டார். நானும் கூட உங்களுக்காண்டி ப்ரே பண்ணேன், எதனா ஒன்று சாப்பாடு என்ன கிடைக்கும், ஒரு ஒரு மாதம் தான் சாப்பிட்டு இருக்கட்டுமே என்ன யோசிச்சேன். நான் யோசிச்சு கவலைப்பட்டேன். அதோட வந்து உங்களுக்கு இருப்பிடம் தான் பிரச்சனை. என்ன ஜிஎஸ்டி என்ன காய்ச்சினீங்களா?
போதானண்ணா.
போகிறீங்களா? ஜிஎஸ்டி பார்த்து கதைங்க. ஒரு வாடகைக்கு ஒரு வீடு ஒன்று பாருங்க. சரியா? நம்ம ஒரு பாதுகாப்பு இல்லை தானே இப்போ இடத்துல இருக்கிறது, பிள்ளைய வச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆ
கால் ஹெல்மெட் அப்படியே அமர்த்தி போடு, சின்ன ஹெல்மெட்டாக இருக்குது, நான் இந்த ஹெல்மெட்டு கொண்டு வரல. சரி, அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் உடனடியாக ஒரு வீடு ஒன்று பார்க்கணும். சரியா? பாருங்கள், மர்சுதா மர்சுதா அக்கா வந்து Australia வந்து பத்தாயிரம் ரூபா காசு உங்களுக்கு மாதம் மாதம் தருவாவும். அதை வந்து அவங்களோட அக்கா இருக்கா, நேற்று வந்தா மஞ்சுளா அக்கா, அவட்ட போயிட்டு நீங்கள் வேண்டி இருக்கணும்.
ம்
அவளோட வீடு எவ்வளோன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல் ரோட்டில் இருக்குது. சரியா? நீங்கள் போகல போகல என்ன கேட்டீங்க? இப்போ இந்த மாதம் ஓகே தானே, அடுத்த மாதம் எத்தனை தேதி?
ஓ பதினாறு.
பதினாறுண்ணே. அடுத்த மாதம் பதினாறாம் தேதி நீங்கள் போங்க. சரியா? நீங்கள் அந்த ஒரு மாதம் அந்த டேட் டேட்டு போயிட்டா அவரோட வீட்டை போய் தருவோம். இப்போ பத்தாயிரம் ரூபா அங்கேருந்து பத்தாயிரம் ரூபா போடுறது கொஞ்சம் கஷ்டம் தானே. பத்தாயிரம் ரூபாய்க்காண்டி பேங்குக்கு போயிட்டு இருக்கணும்.
சரி.
அப்போ அக்காடை விட்ட போய் வேண்டிக்கிட்டாங்க சொன்னவர். சரியா? மஞ்சுளா அக்கா தெரியும் தானே உங்களுக்கு, நேற்று வந்தவர்.
ஆ
நேற்று வந்து உங்களுக்கு இருபதாயிரம் ரூபா காசு வந்தானே, வந்தா இல்லையா?
தந்தேன்.
ஆ சரி, ஓகே. இப்போ என்ன செஞ்சீங்க?
இருக்குண்ணா, கொஞ்சம் நைட்டு சமைச்சு நாங்கள் சாமான் வாங்கி.
சமைச்சிருந்தீங்களா?
ஆ
ஆ, இன்றைக்கு காலை என்ன சாப்பிட்டு?
காலையில் பால் சாப்பிட்டேன்.
பான் சாப்பிட்டா? ஓகே. ஒரே பான் தான், ஒரே பான் சாப்பிட ஒரு எப்பவும் அதில் வண்டி சமைச்சு சாப்பிடுவேன்.
சரி.
ஓ ஓ சரி. இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு தேவை வந்து ஒரு வீடு என்ன, வாடகைக்கு ஒரு வீடு ஒன்று இருக்கணும். ஒரு வளவு இல்லாத அப்படின்னா ஒன்றும் செய்யலை. வளவு இருக்க மாட்டா யார் சொல்லி வீடு ஒன்று கட்டி கொடுக்கலாம். சரி, வளவு இல்லை தானே. அப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து வாடகைக்கு தானே இருக்கணும் என்ன? நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தேவை சொல்லுங்கள். அப்படி என்ன இப்போ முதலாவது தேவனண்ணாக்கு என்ன சொல்ல போகிறீங்க? தேவனண்ணா வந்து அவர் கனடாவில் இருக்கிறாரு.
எங்கே இருக்கிறார் அண்ணா?
தேவனை நம்ம உங்களை பார்த்த உடனே அந்த முன் துண்டை பார்த்த உடனே ரொம்ப கவலைப்பட்டார். கவலைப்பட்டு உடனடியாக உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் காசு அனுப்பணும்னு சொல்லி அனுப்பினார். சாமணம் வண்டி இருக்குன்னு சொல்லி அந்த மிச்ச காசு தானே.
ம்
இப்போ தேவனண்ணாக்கு என்ன சொல்ல போறீங்க?
கனடாவில் இருக்கிறார் அவரு.
கனடாவில் இருக்கிறாரு, அங்கே பார்த்து சொல்லுங்கள்.
ஆ அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா. இப்போ பார்த்து நீங்கள் இவ்வளோ சாமான் வாங்கி கொடுக்க சொல்லி காசு போட்டிருக்கீங்க. அண்ணா இவ்வளோ சாமான் வாங்கி தந்திருக்காரு. மிச்ச காசு தந்திருக்காரு சாமான் வாங்கி. அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. தேவன் அண்ணா, என்ன தேவன் அண்ணாக்கு உங்களை உள்ள விட்டு சந்தோஷமா இருக்கேன்னு வந்து கேட்டுக்கொள்கிறேன். கடவுளை பிரார்த்திக்கிறேன் அண்ணா. ரொம்ப நன்றி.
ம்.
ஓகே, அந்த புண்ணியம்தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நன்றி உணர்வோட இறைவனை பிரார்த்திக்கிறோம். என்ன நாங்கள் யாரும் ஒருத்தரும் தரமாட்டாங்களே, சொந்தக்கார கூட என்ற காசு யாரும் யோசிப்பாங்கன்னு அவங்க எந்த மனமிரம்பி இங்கேயே செய்கிறாங்களே.
ஆ
அப்போ அவங்களுக்கு நாங்கள் ஒரு இறைவன்ட்டு மனமாற பிரார்த்தனை பண்ணால் இன்னும் அவங்களுக்கு ஏதாவது வேற உதவி செய்வாங்க, அவங்களுக்கு உதவி செய்யக்கூடும். என்ன அப்போ ஓகே, உடனடியான தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க.
ஆ
நீ படிக்க படிப்படியாக என்ன செய்யலாம்ன்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா செய்யலாம். இப்போ என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன செய்ய தேவை இருக்குது சொல்லுங்க.
இப்போ வந்து என்னென்னா, நான் ஆரம்பத்துல சொன்னதுதான், எனக்கு இப்போ ஒரு பாதுகாப்பான இடம் ஒன்று வீடு ஒன்று வேணும். மற்ற வாடகை வீட்டில் இப்போ இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் அவங்களும் இப்போ எழும்புங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு சொந்தமாக நிரந்தரமாக சின்ன வீடு சரி ஒன்று வேணும் இருக்கிறதுக்கு. மற்றது வந்து பிள்ளைகளுக்கு படிப்புக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க, அவ்வளோ.
படிப்புக்கு வேணும். என்ன படிப்புக்கு என்ன உதவி என்று சொன்னால் என்ன மாதிரி கொப்பி புத்தகம் சமம்ன்றது இருக்கா?
ஓ
அதுக்கு வந்து இப்போ இருக்கிற காசை கொண்டு நேற்று இருந்தா தானே, இருக்கிற காசை கொண்டு வேண்டுங்க.
ஓ
சமைஞ்சு சா காணும் மாதிரி ஏன்னா காணாதானே? ஆ காணாதானே.
காணும்ண்ணா.
சரி, அப்போ யாராவது வேறு யாராவது உதவி செஞ்சாங்கன்னு சொன்னால் பிள்ளைகளுக்குரிய புத்தகம் ஜாமான் கொப்பியில் வேண்டுறதுக்கு அரேஞ்ச் பண்ணுவோம். அந்த மன்சுதா கடை மஞ்சுளாக்கா பத்தாயிரம் பத்தாயிரம் தான் சொன்னதானே, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுங்க. என்ன செய்கிறது, ஏதோ ஒன்று உயிர் வாழ்றதுல ஒன்றானே பத்தாயிரம் காசுனா கிடைக்குதானே என்ன, அதை வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. வேறு யாராவது என்ன உதவி செஞ்சாங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு கிடைக்க முடிய மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரேன். சரியா? பார்க்கின்றார்கள் யாராவது இன்னும் அவங்களுக்கு படிக்கிற பிள்ளைகள் ரெண்டு பேர் படிக்கிறார்கள் இருக்கிறாங்க. மற்றது வீடு வாடகைக்கு எடுக்கிறா அட்வான்ஸ் கொடுக்கணும், மாதம் வாடகை கொடுக்கணும், அப்படியே தேவை இருக்குது. உடனடியாக வந்து வீடு கட்டி தரத்துக்கு ஒருத்தன் செய்ய மாட்டாங்கம்மா. முதலாவது நீங்கள் வந்து ஒரு வளவண்டு ஜிஎஸ்டியில் சொல்லி ஒரு ஒரு வளவண்டு அரச காணியோ சரி அதை ஒன்று பிடிச்சி எடுங்க.
ம்
எடுத்தால் அப்போ பெர்மிட் எடுத்தீங்கன்னா தான் நம்ம நம்பிக்கையாக கேட்கலாம். ஆனால் அவங்களுக்கு வளவு இருக்குது, ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுங்கன்னு கேட்கலாம். சரியா? ஒரு வளவு ஒன்று நீங்கள் நானே ஜிஎஸ்டி சொல்லி தான் எடுக்கிறேன். பிரதேச பிரதேச செயலகத்தில் போய் அப்ளிகேஷன் கொடுத்து எனக்கு ஒரு வளவு ஒன்று இல்லை, எனக்கு இப்படி இருக்கிறேன்னு சொல்லி லெட்டர் எழுதி கொடுத்து நீங்கள் ஒரு வளவு ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த வளவுக்குள்ளே வீடு கட்டுறதுக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்க. வளவுன்றா சும்மா இல்லையம்மா, வளவு வந்து தேடணும் பிடிக்கணும் அப்படி யாரும் செய்ய மாட்டாங்க.
ம்.
இப்போ வளவுன்றனா சும்மா இன்னும் சின்ன அமௌண்ட்டில் வேண்டியில்லை என்ன. அப்போ விசாரித்து பாருங்கள். சரியா? ஓகே. அப்போ மீண்டும் ஒரு முறை மர்சுதா அக்காவுக்கும் தேவன் அண்ணா கனடாவிலேருந்து தேவன் அண்ணாவுக்கும் கனடா அண்ணா தேவன் அண்ணாவும் நிறைய உதவி செஞ்சுக்கிறாங்க, மர்சுதா அக்காவும் நிறைய உதவி செஞ்சுக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.